Siragadikka Aasai சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? நம்ம விஜயா மூச்சு பிடிச்சிக்கிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? நம்ம muthu சாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உலக்கியை எடுத்து அப்படியே ஓங்கி அப்படின்னு உடனே விஜயா ஐயோ அப்படின்னு கத்திக்கிட்டு ஏந்திரிச்சாங்க. அப்படியே மூச்சு பிடிப்புலாம் ஓடிடுது, சரியாயிடுது. இதுக்கு பேர் தான் ஷாக் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு muthu சொல்லிடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் விஜயாவுக்கு வந்து ரிலீஃப் ஆகிடுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ருதியோட அவங்க அம்மா வராங்க உள்ளார. அவங்க எதுக்காக வந்திருக்காங்க? அந்த ஃபங்க்ஷனை பற்றி ஒரு பிட்டை போட்டுவிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் எங்கள் சைடில் இருந்து மிகப்பெரிய ஆட்கள்லாம் வருவாங்க, அங்கே எந்த பிரச்சனையும் நடந்துடக்கூடாது, முக்கியமாக முத்துவால் ஏதாச்சும் பிரச்சனை நடந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு பிட்டை போட்டுவிட்டு போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் விஜயா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாமலையை கூப்பிட்டு வச்சு முத்துவை வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம அழைச்சிட்டு போகக்கூடாது, முத்துவை மட்டும் விட்டுட்டே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து முத்துவும் வராப்புல. muthu வந்த உடனே அண்ணாமலை இருந்துக்கிட்டு, muthu நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டாம், நானும் இந்த ஃபங்க்ஷனுக்கு போகலை அப்படின்னு அண்ணாமலை சொன்ன உடனே நம்ம meena அவரு வரல நீங்களும் வரலன்னா நானும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டேன் அப்படின்னு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ புது பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரம் பார்த்து நம்ம ஸ்ருதியும் ரவியும் வராங்க. வந்த உடனே நாங்களாம் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல, நீ உங்கள் அம்மாவை மட்டும் அழைச்சிக்கிட்டு போயிட்டு ஃபங்க்ஷனை நடத்திட்டு வா அப்படின்னு அண்ணாமலை சொன்ன உடனே, அது எப்படி நீங்களாம் இல்லாமல் நான் ஃபங்க்ஷன் நடத்த முடியாது, எங்களோட கல்யாணமே யாரும் இல்லாமல் நடந்துருச்சு, இந்த தாலியை பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷன்னாச்சும் எல்லார்த்த மத்தியிலையும் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வேறு வழியே இல்லை, muthu அழைச்சிக்கிட்டு தான் போயாகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துருச்சு. உடனே விஜயாவும் ஃபோன் பண்ணி ஸ்ருதியோட அம்மா கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. இதைத்தான் அவங்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. muthu வரணும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்கணும், அந்த பிரச்சனை நடந்தால் நமக்கு அவமானம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு நம்ம ஸ்ருதியையும் மாப்பிள்ளையும் வீட்டோட வச்சுக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு.